First Page நேயர்களுக்கு வணக்கம். நான் ரமேஷ் பாபு. அரசியல் ஆட்டம் ஆரம்பித்த விஜய் அவர்கள், மாசாக என்ட்ரி கொடுத்த விஜய், மாணவர்களிடம் தெரிக்க விட்ட விஜய், அதிகமாக அரசியல் பேசவில்லை என்றாலும் ஆழமான கருத்துக்களை, ஆழமான வரிகளை மாணவர்களிடம் விதைத்து சென்றிருக்கிறார் விஜய் அவர்கள். இன்று நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழும் விருதும் வழங்கக்கூடிய அந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்கள், தற்போது அந்த நிகழ்வு தற்போது நடந்து கொண்டிருக்கிறது சென்னையில். முதல் மாணவியாக கொளத்தூரில் இருக்கக்கூடிய வெற்றி பெற்ற மாணவிக்கு முதல் பரிசை விருதை கொடுத்து நிகழ்ச்சியை துவங்கியிருக்கிறார். இந்த நிகழ்வில் விஜய் அவர்கள் அதிரடியான பல விஷயங்களை மாணவர்களிடம் கொண்டு சென்றிருக்கிறார், விதைத்திருக்கிறார் என்று கூட நாம் சொல்லலாம். காரணம் என்னன்னா, நல்ல தலைவர்கள் நம்ம தமிழகத்தில் இல்லை, நம்ம நாட்டில் இல்லை. நல்ல தலைவர்களை, குறிப்பாக படித்த நல்ல தலைவர்களை உருவாக்குங்கள் என்று ஆணித்தரமாக ஆழமாக விஜய் அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார். அதே போல பல துறைகளில் பல தலைவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் அரசியலில் நல்ல தலைவர்கள் இல்லை. நீங்கள் ஒரு என்ஜினியராகவோ வக்கீலாகவோ ஒரு பைலட்டாகவோ ஒரு அந்த துறையில் நீங்கள் தலைவர்களாக ஒரு தலைமை பண்புகள் வர தலைமை பண்புக்கு வரலாம். ஆனால் அரசியலில் நல்ல தலைவர்கள் இல்லை அப்படிங்கிறத நேரடியாக சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். இதையெல்லாம் எப்படி பார்க்க முடிகிறது என்றால், அரசியலில் ஆழமான அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய, அடித்து தெறிக்க விட்டு ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக தொடக்கத்திலே ஒரு மாஸ் என்ட்ரி இருக்கும் அவருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய ஒவ்வொரு அசைவுகளிலும் ஒவ்வொரு ரசிகர்களுடைய நெஞ்சங்களில் குடியிருக்கிறார் அப்படிங்கிறது. குறிப்பாக இளைஞர்கள், மாணவர்கள், முதல் முறையாக வாக்கு செலுத்தக்கூடிய வயதில் வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் குடிகொண்டிருக்கிறாருங்கிறது எந்த அளவுக்கும் மாற்று கருத்துக்கு இடம் இருக்காது. எப்படி ஒரு திமுக அதிமுக இரு மாபெரும் கட்சிகள் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் கருணாநிதி அவர்களுக்கும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் கண்ணை மூடிக்கிட்டு ஓட்டு போடுவார்களோ, ஒரு சூரியன் சின்னத்திற்கும் இரட்டையலை சின்னத்திற்கும் அந்த சின்னத்தில் யார் நிற்கிறாங்கன்னு கூட தெரியாது வேட்பாளர்கள் மக்களுக்கு. அவர்கள் அந்த இரட்டையில சின்னம் பார்த்தா டக்குன்னு ஒரு ஓட்டை போட்டுருவாங்க, சூரியன் சின்னத்தை பார்த்தா உடனே ஓட்டு போட்டுருவாங்க. அப்படி இருந்த காலகட்டங்கள் ஒரு காலகட்டம் இருந்தது, இப்போதும் இருக்கிறது. இரட்டையில சின்னத்துக்கும் சரி சூரியன் சின்னத்துக்கும் சரி மிகப்பெரிய மாசு இருக்குது. அந்த சின்னத்திற்கு யார் வேட்பாளராக நின்றாலும் சரி கண்ணை மூடிக்கிட்டு போடக்கூடிய வாக்காளர்கள் இப்போது அதிக அளவில் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து யாருக்கு போடணுங்கிறதெல்லாம் கிடையாது. நான் அதாவது திமுக அல்லது அதிமுக வார்டு மெம்பர்களோ கவுன்சிலர்களோ எம்எல்ஏக்களோ எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ தவறுகள் செய்தால் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. நாங்கள் ஓட்டு திமுகவுக்கு தாங்க ஓடுவோம், சூரியன் சின்னத்துக்கு தாங்க போடுவோம், அதிமுகவுக்கு தாங்க போடுவோம், இரட்டை இலைக்கு சின்னத்துக்கு தாங்க போடுவோம் அப்படின்னு தவறு செய்தார்களா, தவறு செய்யவில்லையா, நல்லாட்சி நடக்குதா, நல்ல இல்லாத ஆட்சி நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் அவர்கள் சிந்தி சிந்திக்க மாட்டார்கள். அவர்கள் ஆதரவு சூரியன் சின்னத்திற்கும் திமுகவுக்கும் அதிமுகவும் தான். அதை நீங்க என்ன பண்ற ஏது பண்றீங்கன்னு தெரியாது. மக்கள் அப்படி பழக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்தார்கள், தற்போதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் விஜய்க்கு அரசியல் ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டாரா அப்படின்னு கிடையாது. அரசியலின் ஆழம் தெரிந்துதான் காலை விட்டிருக்கிறார் என்கிறதா நம்ம பார்க்க முடிகிறது. விஜய் அவர்களின் ரசிகர் கூட்டம், ரசிகர் பட்டாளம்ங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதாவது மாண்புமிகு மாணவன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அரசியலில் இப்போ மாண்புமிகு மாணவனாக மாண்புமிகு தலைவனாக உருவெடுத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடம் நாளைய தலைவர்களை, நாளைய நல்ல தலைவர்களை உருவாக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் இன்றைக்கு இன்றைய பேசி கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அவர் சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகள் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் இளைஞர்கள் மத்தியில் இன்னைக்கு விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து அப்பா அம்மா இருக்கிறாங்க, ரெண்டு மூணு பசங்க இருக்கிறாங்கன்னா அப்பா அம்மா ஒன்றா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போடுவாங்க. ஆனால் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கண்டிப்பாக நடிகர் விஜய் அவர்களுக்குத்தான் ஓட்டு போடுவார்கள். குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் அவருடைய வாக்கு இருக்குங்கிறதுல எந்த அளவுக்கும் சந்தேகம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு விஜயினுடைய ரசிகர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் நிகழ வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் விஜய் அவர்களுடைய என்ட்ரி வந்து பல கட்சிக்கு ஓட்டு சரிவை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா மாசாக என்ட்ரி கொடுத்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இன்று பேசியிருக்கக்கூடிய அரசியலினுடைய ஆழம் என்பது நிறைய நேரம் அதிக நேரம் பேசாம பேசாமல் இருந்தாலும் பரவாயில்லை, சுருக்கமாக ஆழமாக நல்ல கருத்துக்களை நாம் பேசிவிட வேண்டும். மாணவர்களுக்கு நல்ல கருத்தை சொல்லிவிட்டு இரண்டு மூன்று கருத்துக்களை சொன்னால் போதும் என்று திட்டவட்டமாக தெளிவாக வந்து மேடையில் பேசினார் விஜய் அவர்கள். ரசிகர்களின் கூட மனங்களில் கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய கருத்து கணிப்பாக பார்த்தீங்கன்னா ஆட்சியை பிடிக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் பத்திலிருந்து பதினைந்து எம்எல்ஏக்களை தமிழக வெற்றி கழகம் பெறும் என்பதில் எந்த அளவுக்கும் சந்தேகமில்லை. அதே போல பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய இந்த என்ட்ரி வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு எந்த அளவுக்கு அரசியல் வரவேற்பு ஒரு என்ட்ரி இருந்ததோ அந்த வரவேற்பும் என்ட்ரியும் இரண்டு மடங்கு அதிகமாக தற்போது விஜய் அவர்களுக்கு இருக்கிறது. இந்த அரசியல் பயணத்தில் விஜய் அவர்கள் வெற்றி வாகை சூட நாமும் வாழ்த்துவோம், நல்ல தலைவர்களை உருவாக்குவோம். அதுவும் குறிப்பாக விஜய் அவர்கள் சொல்கின்ற போது சொல்கின்றவாறு படித்த நல்ல தலைவர்களை உருவாக்குவோம் என்பதில் நாம் உறுதியோடு இருப்போம். அதே போல மாணவர்கள் மத்தியில் ஒரு உறுதிமொழியும் சொல்லியிருக்கிறார். ஏற்றுக்க மாணவர்கள் உறுதிமொழியும் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. போதைப் பொருளை பழக்கப்படுத்த மாட்டோம், போதையை ப பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறத உறுதிமொழியும் அவர் ஏற் ஏற்படுத்தியிருக்கிறார். இதையெல்லாம் இளைஞர்களும் மாணவர்களும் அங்கே உட்கார்ந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இந்த நல்ல விஷயத்தை, ஒரு டிசிப்ளினான இந்த ஒரு நல் ஒழுக்கத்தை கடைபிடிப்பார்கள் என்று நம்புவோம். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் காணக்கூடிய விஜய் அவர்கள் வெற்றி, தமிழக வெற்றி கழகத்தை நிலைநாட்டுவார், வெற்றி பெற செய்வார் என்பதில் எந்த அளவுக்கும் சந்தேகமில்லை. நாமளும் வாழ்த்துவோம், எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் அவருடைய வெற்றி கனியை. நன்றி, வணக்கம்.